வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையானது சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாய் ரெண்டே நாட்களில் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினேழாம், எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி எழுபதாக காணப்படுது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை சரிஞ்சு காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வரைக்கும் அதிகபட்சமாக வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்க. விலை இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதாம், எட்டு கிராம் எழுபத்தெட்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டாக காணப்படுற விலை பத்து கிராம் தொண்ணூற்றி ஏழாயிரத்து அறுநூத்தி தொண்ணூறுவா காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த மூன்று நாட்கள் இது கிராமுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாவும் சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுற விலை இது மேற்கொண்டு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் வரை சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பதாம், பத்து கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி ஐம்பதாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுறது. மேற்கொண்டு ஆயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரத்தி ஐநூறு நான்காயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு மேற்கொண்டு தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு.